ரத்னம் படம் எப்படி இருக்கு? வாங்க பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.
இயக்குனர் ஹரி கமர்ஷியல் படங்களின் கிங் அப்படின்ட்டு அழைக்கப்படுறாரு. இவர் படங்களுக்குன்ட்டு ஒரு மிகப்பெரிய ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டமே இருக்கு. அந்த வகையில் விஷாலோட தாமிரபரணி பூஜையை தொடர்ந்து ஹாட்ரிக் அடிச்சிருக்கிறாரா ரத்னம் படம் மூலம்? வாங்க பார்க்கலாம். பல தடைகளை தாண்டி வெளியாகி இருக்கும் ரத்னம் படத்தில் விஷால், பிரியா பவானி சங்கர், முரளி சர்மா, சமுத்திரகனி, கௌதம் மேனன், யோகி பாபு உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. தேவி ஸ்ரீ பிரசாத் இந்த படத்திற்கு இசையமைச்சிருக்கிறாரு. இதோட கதைக்களம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா தமிழ்நாடு பார்டரில் மிகப்பெரிய கொள்ளையுடன் படம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேலூரில் விஷால் எம்எல்ஏ சமுத்திரகனி அடியாளா போலீஸ் தட்டி கேட்க வேண்டிய அநியாயங்களை எல்லாம் தனியாளா நின்று இவர் தட்டி கேட்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வேலூரில் பிரியா பவானி சங்கரை இவர் பார்க்க நேரிடுது. அவர் இங்கே வந்து நீட் எக்ஸாம் எழுத வராரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சங்கரை ஒரு ஆந்திரா கூலிப்படை கும்பல் கொல்லை வந்து சதி திட்டம் போடுறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பு அந்த இடத்துல காணப்படுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட விஷால் பிரியா பவானி சங்கருக்கு பாதுகாப்பு கொடுக்க பிறகுதான் தெரியுது, ஒரு நில பிரச்சனையில பிரியா பவானி சங்கர் குடும்பத்தையே அழிக்க ஆந்திராவின் ராயுடு பிரதர்ஸ் தேடி வர இந்த பிரச்சனை விஷால் கைக்கு வருது. பிறகு என்ன, விஷால் நிலத்தை மீட்டு பிரியா பவானி சங்கர் குடும்பத்தை காப்பாற்றினாரா அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையே. இந்த படத்தை பற்றி ஒரு அலசல் பார்க்கலாமே. ஹரி படத்துக்குன்னே அளவு எடுத்து செஞ்ச பீஸ் போல இருக்கிறாரு நம்ம விஷால். 6 அடி உயரம், 50 பேரை தூக்கி போட்டு அடித்தா கூட நம்பும் லாஜிக் என படம் முழுவதுமே ஆக்ஷன் களம் தான் செஞ்சிருக்கிறாரு விஷால். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்கிறாங்க மார்க் ஆண்டனி பாதிப்பு இன்னுமுமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டுலுமே பார்த்தீங்கன்னா அம்மாவை நினச்சி இயங்கும் கதாபாத்திரம் தான் விஷாலுக்கு. என்ன அதில் காமெடி, இதில் சீரியஸு. அது ஒரு கட்டத்தில் விஷால் சீரியஸாக பேசினாலுமே கூட மார்க் ஆண்டனி போல் தெரியுது, அந்த சாயல் வந்து இதில் வெளிப்படுது அப்படின்ட்டு ஒரு சிலர் வந்து அவங்களோட கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுறாங்க. பிரியா பவானி சங்கர் விஷால் அம்மா போலவே இருக்கிறதால அவரை காப்பாற்ற போராடும் கதைனாலும் அதில் பல ஸ்டோரிகளை வச்சு ஹரி தனக்கே உரிய ஸ்டைலில் விறுவிறுவென எடுக்க முயற்சி செஞ்சிருக்கிறாரு. வெறும் ஹீரோயினுக்காக மட்டும் கத்தி எடுக்காம விஷாலுக்கென்று வைத்த பேக் ஸ்டோரி, விஷாலுக்கும் வில்லனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத ஒன்று ஒன்றா காட்டிய விதம் ஹரி இன்னும் கமர்ஷியலில் புதிதாக செய்ய முயற்சி செஞ்சிருக்கிறாரு அப்படின்றத நமக்கு காட்டுது. இடைவெளிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சேசிங் காட்சி பரபரப்பையும் டெக்னிக்கலான சூப்பராகவும் வந்து நல்லா வந்து இவங்க எடுத்திருக்கிறாங்க. மற்றபடி வில்லனை ஊர் விட்டு ஊர் போய் கொள்ளும் ஹரியின் டெம்ப்ளேட் காட்சிகள் அவர் படத்திலே பார்த்த ஞாபகத்தையே தான் ஏற்படுத்திட்டு இருக்கு. புதுசான ஒரு ஃபீல் எதுவும் வரல, பார்த்த மாதிரியே தான் ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரே ஊரில் தான் விஷால் அம்மா குடும்பமும் இருக்குது, பிரியா பவானி சங்கர் குடும்பமும் இருந்திருக்காங்க. தன்னோட அம்மா போலவே பிரியா பவானி சங்கர் இருக்கிறாங்க அப்படின்றது மற்றவங்களுக்கு தெரியாத அந்த உருவ ஒற்றுமை விஷாலுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்குது அப்படின்றது கொஞ்சம் லாஜிக் பார்த்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஹரி படம்னாலே விறுவிறுப்பாக போனாலும் கூட அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வந்து தொய்வு ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா காமெடியும் பாடல்களும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவே அவங்களுக்கு கை கொடுக்கும் ஹரியோட படத்துக்குன்ட்டு. ஆனால் இந்த படத்தில் பாடல்களும் காமெடியும் ஹெவி மிஸ்ஸிங் அப்படின்ட்டே சொல்கிறாங்க. தேவி ஸ்ரீ பிரசாத்தோட இசையில் பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் ஓகே அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது, மற்றபடி எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா வேலூர் அப்படின்றதால வெயில் கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும். ஆனால் ஏதோ பாலைவனத்தை போல் காட்டி வச்சுருக்கிறாங்க, அது ஏன்னு தெரியல. ஆக்ஷன் காட்சிகள், இடைவெளிக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சிங்கிள் ஷாட் சேசிங், சென்டிமெண்ட் காட்சிகள் பார்த்து பழகி போன ஒரு காட்சிகளாக தான் இருக்குது. இதில் மேக்ஸிமம் இதெல்லாம் ஒன்று. ஏன்னா வந்து ஹரி விஷாலோட காம்பினேஷனில் ஏற்கனவே நம்ம அவரோட படங்கள்லாம் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அதே ஃபீல் தான் கொடுக்குது. அப்புறம் நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் சொல்லவே தேவையில்ல, அவர் வரும்போது கண்டிப்பாக மக்கள்கிட்ட அப்ளாஸ் வாங்கிட்டே தான் போகிறாரு. ஸோ மொத்தத்தில் ஹரி விஷால் கூட்டணியில் குடும்பங்கள் ரசிக்கும் படமாக இது வந்திருக்கு ரத்னம். அதில் வந்து நம்ம வந்து எதுவும் குறை சொல்கிறதுக்கே இல்லை, குடும்பமாக போய் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலாம், ரத்னம் படத்தை. ஆனால் இது எந்த அளவிற்கு இளைஞர்களை கவரும் அப்படின்றது தெரியல. யங்ஸ்டர்ஸ் வந்து எந்த அளவுக்கு இவங்க இந்த படத்தின் மூலமாக தக்க வச்சுக்குவாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா விஷால் ஹரி காம்பினேஷனில் அவங்களோட அந்த பழைய படங்கள் ஞாபகங்களே தான் இந்த படங்கள் கொடுத்துட்ருக்கே தவிர நிறைய வந்து புதுவிதமான ஒரு ஃபீல் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இது ஓகே, குடும்பமாக போய் பார்க்கலாம். பட் இளைஞர்களை இளசுகளை இது எந்த அளவுக்கு இழுக்கும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.